Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இந்த காலை வேளையில கூட நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபத்தை குறித்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு தனிப்பட்ட பெண் எப்படி கர்த்தரோடு வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்துல பார்த்தோம், நேசருக்கு கதவை திறக்கும்படிக்கு அவங்க எந்த விதமான முயற்சியும் எடுக்கல. கர்த்தரோ நின்று தட்டி தட்டி பார்த்து விட்டு போய்விட்டார். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க? சாக்கு போக்கு சொன்னாங்க. நான் என் வஸ்திரத்தை கழற்றினேன், என் பாதங்களை கழுவினேன், அதனால என்னால வர முடியாது என்று சாக்கு போக்கு சொல்லி கொண்டுதான் அவங்க தட்டி கழிச்சாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய தொடர்ச்சியை இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் கர்த்தர் தொடர்ந்து இருந்தாரா, என்ன நடந்தது என்பதை குறித்து நம்ம பார்க்க போறோம். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். உன்னத பாட்டின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். என் நேசருக்கு கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார். அவர் சொன்ன வார்த்தையா என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று. அவரை தேடினேன், அவரை காணவில்லை. அவரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை. அவர் எப்போ நம்ம இதய கதவை தட்டுகிறாரோ அப்பவே நம்ம என்ன பண்ணணுமா? இதய கதவை திறந்து விட வேண்டும். அப்போதுதான் அவர் நம்மோடு கூட அவருடைய காரியத்தை செய்வதற்கு அது மிகவும் பிரயோஜனமா இருக்கும். எனவே தேவ பிள்ளைகளே, நம்ம சாக்கு போக்கு சொல்லுகிறவர்களா இருக்கக்கூடாது. ஆண்டவரே நான் டயர்டா இருக்கிறேன், ஆண்டவரே வீட்டுல நிறைய வேலை, ஆண்டவரே எனக்கு தூக்கம் வந்துருச்சு, ஆண்டவரே எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு, என்னால முடியல, மன்னிச்சிருங்க, இப்படி சாக்கு போக்கு சொல்லி எத்தனை நாளைக்கு நம்ம இதே சாக்கு சொல்லி நம்ம வாழ முடியும் இல்லையா? இப்போ ஆண்டவர் வருகையில அதே நம்ம பார்த்து அவர் வந்து சொன்னார்னா எப்படி இருக்கும்? அந்த 10 கன்னிகைகள்ல 5 கன்னிகைகள் போய் எண்ணெய் வாங்கி கொண்டு திரும்பி வரும்பொழுது அவங்களுக்கு என்ன சொன்னாங்க, எங்களுக்கு கதவை திறங்கன்னு சொல்லி அந்த கன்னிகைகள் வந்து கேட்கும்போது தட்டும்போது என்ன சொன்னாரு, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ அவரே நம்ம தேடி வந்து நம்மள வந்து கதவை தட்டி பாசமாய் ஆசையாய் நம்ம இடத்துல வரும்போது நம்ம அவருக்கு இடம் கொடுப்பதில்லை. எத்தனையோ சூழ்நிலைகளில எத்தனையோ சந்தர்ப்பங்களை நமக்கு உருவாக்கி தருகிறார். நம்ம அதையெல்லாம் தட்டி கழிக்கிறோம், சாக்கு போக்கு சொல்லுகிறோம். ஆனா நமக்கு ஒரு காரியம் வரும்பொழுது மாத்திரம் நம்ம என்ன செய்கிறோம், அவரை தேடி போகிறோம். இந்த சூலமித்தியாள் சொல்லுகிற வார்த்தைகளை கவனிங்க. அவர் சொன்ன வார்த்தைகள் நிமித்தம் இருதயம் பொங்கினது, அவர் நிமித்தம் எனக்கு ரொம்ப இதுவா இருந்ததுன்னு சொல்லிட்டு தான் கதவை திறக்கிறாங்க. ஆனா என்ன இல்ல, ஆண்டவர் இல்ல. அவர் எவ்வளவு நேரம் இருப்பார், காலையில இருந்து சாயந்தரம் நைட்டு வரைக்கும் நின்னு பார்த்து பார்த்து பார்த்துட்டு போயிட்டாரு. ஒரு வசனம் சொல்லுகிறது இல்லையா, சங்கீத பகுதியில நம்ம வாசிக்கிறோம், தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன தேவ பிள்ளைகளே, அப்போ தேவனை தேடுகிறதற்கு நமக்கு ஒரு காரியம் இருந்தாதான் நமக்கு தேவனை தேட வேண்டுமா? நமக்கு ஒரு தேவை வரும்பொழுதுதான் அவரை தேட வேண்டுமா? அப்போ கர்த்தர் நம்மளை தேடி வரும்பொழுது நம்ம அசட்டை பண்ணுகிறோம்.
கர்த்தரே நம்ம தேடி வரும்போது வார்த்தை மூலமா பேசும் பொழுது, வசனத்தின் மூலமா பேசும் பொழுது அவரை ஒதுக்கி வைத்து விடுகிறோம். ஏதாவது ஒரு வசனத்தின் மூலமா நம்மோடு பேச வேண்டுமே, அந்த வசனம் நமக்கு நேரா வரும். ஆனா நம்ம தள்ளி விட்டுட்டு நம்ம என்ன பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அது அந்த காரியத்துக்குள்ள நம்ம போய் விடுவோம். இப்படிதான் நம்ம கர்த்தரை ஒவ்வொரு நாளும் என்ன பண்றோம், அசட்டை பண்ணி கொண்டே வருகிறோம். தேவனுக்கு விரோதமான காரியங்களை நம்ம செஞ்சு கொண்டே வருகிறோம். என்றைக்கெல்லாம் நம்ம தேவனை விட்டு விலகி நிக்கிறோமோ, நம்ம எதனால விலகி நிக்கிறோம்? அவரை மறந்துடுறோம். உலக காரியத்துல நம்ம அதிகமான நேரத்தை செலவிடுறதுனால சுத்தமா நம்ம ஆத்தும நேசரையே நம்ம என்ன பண்ணிடுறோம், மறந்துடுறோம். என்ன தேவ பிள்ளைகளே, இன்னொரு வசனம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 20 வசனத்துல நான் வாசிக்கிறேன், கவனிங்க. இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். எவ்வளவு அருமையா சொல்லுது இல்ல வார்த்தை. ஆண்டவர் எவ்வளவு அழகா சொல்லி வச்சிருக்கிறாரு இல்ல. எனவே தேவ பிள்ளைகளே, அவர் என்ன சொல்றாரு, ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ள பிரவேசித்து அவனோடு கூட இருந்து போஜனம் பண்ணுவேன். இந்த போஜனம் என்பது என்ன, தேவனுடைய போஜனம் என்பது என்ன, தேவனுடைய சித்தம் என்பது என்ன, அதை குறித்து நாளை தினத்தை இன்னும் நம்ம விரிவாக பார்க்கலாம். எனவே சாக்கு போக்கு சொல்லுகிறதை விட்டு விட்டு நமக்கு எப்ப தேவையோ, நமக்கு ஒரு தேவைன்னும் போது கர்த்தரை தேடி போகிறோம், நமக்கு ஒரு அவசியம் போது கர்த்தரை தேடி போகிறோம். ஆனா கர்த்தர் நம்ம தேடி வரும் பொழுது எவ்வளவு வானாதி வானவர், இந்த உலகத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரும் அவரை போற்றுறாங்க. அவ்வளோ பெரிய சிருஷ்டி கர்த்தர், சர்வ வல்ல தேவன். அப்படிப்பட்ட தேவன் நம்ம தேடி வரும் பொழுது நம்ம அசட்டை பண்ணுகிறோம், சாக்கு போக்கு சொல்லி கொண்டுதான் இன்றைக்கும் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்படி இருக்கலாகாது தேவ பிள்ளைகளே. தேவன் நம்மை தேடி வரும் பொழுதே அவருக்கு இடம் கொடுத்து விடுங்கள். அவர் தேடும் பொழுது என்ன பண்ணுங்க, அவர் தட்டும் போது என்ன பண்ணுங்க, உங்க இருதய கதவை திறந்து விடுங்க. எனவே ஒவ்வொரு நாளும் நீங்க செய்ய வேண்டிய காரியம், தேவனுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுக்க வேண்டும். அவர் தட்டும் போதே திறந்து விடுங்கள். ஆசீர்வதிக்கும்படியாக உங்களோடு கூட வருவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருகிறார். இதை கேட்கிற இது எத்தனை பேர் ஆன்லைன்ல பாக்குறவங்களோ அத்தனை பேருக்கும் பிரயோஜனம் உண்டாக உதவி செய்யுங்க. அப்பா ஏசப்பா, யாரெல்லாம் அசட்டை பண்ணி தேவைக்காக உங்க இடத்துல வந்தார்களோ அவங்க எல்லாரோட பேசுங்க, உணர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.